வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. கால வேளையிலையோ சாயங்கால வேளையிலையோ எப்போ நாம் பேசுகிற போதும் ஒரு வாழ்த்தொலி கேட்கும்போது அது ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இல்லையா? அதுக்கு தான் நமக்கும் வாழ்த்தொலி வேணும்னா நாம வாழ்த்தொலி கொடுக்கணும். இதுதான். சரி, இன்னைக்கு என்ன பிள்ளையாரப்பா எழுதி போட்டிருக்கிறாரு, அதை பார்த்துடலாமா? ஒரு பேப்பருக்கு பதிலாக சில சமயம் ரெண்டு எடுத்துருவேன். சூரிய புத்திரன். சூரிய புத்திரனா? சூரிய புத்திரன்னா அப்புறம் சூரிய புத்திரின்னு ஒத்தி இருக்கணுமே, இது என்ன கதை? சூரிய புத்திரன் நிச்சயமா தெரியும் எனக்கு. அந்த கதை தான் இப்போ சொல்ல போறேன். இப்போ நம்ம நாட்டில் ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு நட்சத்திரம், அது சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மாசத்துக்கும் ஒரு விரதம்பாங்க, அதை நம்ம கொண்டாடுறோம். அந்த மாதிரி மாசியும் பங்குனியும் சேர்கின்ற அந்த நேரத்தில் ஒரு நோன்பு கொண்டாடுவாங்க. அதுக்கு பேர் காரடையான் நோன்பு அப்படின்னு பேர். அது என்னது காரடையான் நோன்பு? அதை சொன்ன உடனேவே வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, ஆமா ஆமா ஆமா, எங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கு. என்ன தெரியுமா? உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் நோற்றேன், ஒரு காலம் என் கணவன் என்னை பிரியாதிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்ச கயத்துல ஒரு பூ கட்டியிருப்பாங்க. அதை பெரியவங்க கையில கொடுத்து கழுத்துல கட்டிக்க விட சொல்லுவாங்க. இந்த கார் அடை அப்படிங்கிறது ஏன், யார் பண்ணினா, எதுக்காக இந்த விரதம் கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறது ஒரு அழகான கதை. இது mahabarat த்துல இருக்கு இந்த கதை. அதை பத்தி நான் இப்ப பேர் சொன்ன உடனேவே உங்களுக்கு ஞாபகம் வரும். என்ன தெரியுமா? savithri satyavan கதை அப்படின்ன உடனேவே ஒரு என்னை விட அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை மக்கள்லாம் தெரியும், சிவாஜி கணேசன் savithri, அந்த savithri satyavan தெருக்கூத்தெல்லாம் நினைவு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்வது mahabarat த்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கதையை பற்றி இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நான் சூரிய புத்திரன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இப்படி வரப்போது நான் எங்கேயானு சொல்லாமல் விட்டால் நீங்கள் ஞாபகம் ஊட்டணும், சரியா? மத்ராபதி அப்படிங்கிற ஒரு ஊர், மத்ர நாடு. அங்கே வந்து அஸ்வபதி அப்படின்னு ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு மாலதி என்ற ஒரு மனைவி, நல்ல உத்தமி பத்தினி, நல்ல எல்லா விரதங்களையும் கடைப்பிடிப்பாள். அவங்களுக்கு ஒரு குறை, குழந்தையே இல்லை, குழந்தையே இல்லை, குழந்தையே இல்லை அப்படின்னுட்டு. அப்போ ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க, நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்ல குழந்தை பிறக்கும் அப்படின்ன பொழுது நாரதர் அந்த அந்த ஊர் பக்கமாக வந்த பொழுது அவர் சொன்னாராம், அஸ்வபதி, இந்த சூரியனுடைய தேவதையாக இருக்கிறாள் தேவியுடைய savithri தேவி. இப்போ காயத்ரி தேவிங்கிற பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. காயத்ரி அப்படிங்கிறவ வேத மாதா, எல்லா வேதங்களுக்கும் அவள்தான் அதிபதி. அது போல சூரியனுடைய சக்தியை தன்னுள்ளே கொண்டவள், சூரிய ஒளியை தன்னுள்ளே வாங்கி கொண்டு சூரியனுக்கே தரக்கூடியவள் அம்பிகை. அவ பேர் savithri. அவளை நீ கும்பிட்டேன்னாக்க ஞானமான குழந்தை பிறக்கும். குழந்தை மக்கா பிறந்து பிரயோஜனம் இல்லை, ஒரு நாட்டை ஆள்வதற்கு ஒரு திறமை வேண்டாமா அப்படின்னு சொன்ன பொழுது அவங்க ரெண்டு பேரும் இந்த பிரம்ம சக்தியாகிய அந்த savithri தேவியை கும்பிடுறாங்க. அப்படி ஒரு viratham இருந்து அப்படி தினம் அனுஷ்டிச்சு அப்படி வேண்டின பொழுது savithri தேவியே பிரத்யக்ஷமாகி, அஸ்வபதி, நீயோ ஆண் குழந்தை வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்திக்கிறாய், மாலதி நீயோ பெண் குழந்தை வேண்டும் என்கிறாய், இருவருடைய ஆசைகளும் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், அது எப்படி தெய்வம் நேர வருமா அப்படின்னு கேட்டாக்க, இந்த கலிகாலத்தில் வராது. அப்படியே வந்தாலும் மனுஷ ரூபத்துல தான் வரும். அந்த காலத்துல அப்படி இல்லை. இப்ப எப்படி மார்க்கண்டேயனை eman பிடிக்க வந்த பொழுது பரமேஸ்வரன் வந்து யமனை தள்ளி விடலையா, அது அந்த காலத்தில் நடந்திருக்கு, இந்த காலத்துல நடக்காது. ஆனா இந்த கதைகள் கேட்கிற பொழுது இதோட உட்பொருள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி கேள்வி வராது மனசுல. சரியா? அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தாள், மகா ஞானவதி. சின்ன வயசுலேயே கல்வி கேள்விகளில் சிறந்தவள், நன்றாக பாடுவாள், நன்றாக ஆடுவாள், எல்லா கலைகளையும் கற்றுக்கொண்டாள், போர்க்கலை கூட கற்றுக்கொண்டாள். ஆனால் ஒரு குழந்தை வளர்ற போது சந்தோஷமா இருக்கும், ஓடி வருகையிலே உள்ளம் குளிருதடி எல்லாம் சொல்லலாம். அது கல்யாண வயசு வரும்பொழுதுதான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கவலை பிடிச்சுக்கும். அதே போலதான் அஸ்வபதி பார்த்தாரு, இவ இவ்வளவு கெட்டிக்காரியா இருக்கா, இவளுக்கேற்ற மணாளனை நான் எங்கு தேடுவது அப்படின்னு. ஒரு ஊரு ராஜகுமாரனும் நான் இவளை பண்ணிக்கிறேன்னு வரல, அவ ரொம்ப ஓவர் குவாலிஃபைடு, என்னாலெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. ஆனா அவருடைய அப்பா பாருங்க, அந்த காலத்திலேயே அந்த பொண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்து, அம்மா savithri, உனக்கு மணமகன் தேடுவதற்கு என்னால் முடியவில்லை, நீயே தேடிக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அப்பா, என் கண்ணில் யார் படுறாளோ, என்னுடைய மனசுக்கு யார் உகந்தவரா தோணுதோ அவரை பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோழிகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு அவ அப்பப்ப வனத்துக்கு போறது அப்படின்னு ஒரு வழக்கம். அதாவது நாட்டில் இருக்கிறவங்க காட்டுக்கு ஏன் போறாங்கன்னா இந்த இயற்கை வளத்தெல்லாம் ரசிக்க தெரியணும். நம்ம எல்லாத்தையும் ஒரு கண்ணு மூடி ஒரு கடிவாளத்தை ஒன்றை போட்டுக்கிட்டு இந்த செல்போன் மட்டுமே உலகம்னு உட்காந்துருந்தோம்னாக்கா இயற்கை அழகை விட்டுடுவோம். அதை விட்டுறக்கூடாது. அதை கூட நான் இதில் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா உங்களை என்னால் திருத்த முடியாது. அவ வனத்துக்கு தோழிகளெல்லாம் அழைச்சிட்டு போய் அங்கே பார்க்குற போது ஒரு ரிஷிகுமாரன் காட்டுல விறகு வெட்டிட்டு வந்ததெல்லாம் எடுத்து பிரிச்சு கிரிச்சு அப்பா அம்மாவுடைய துணின்னு நினைக்கிறேன் அப்படி உணர்த்திட்டு இருந்தான். இப்ப பாக்குறா, இந்த முனிக்குமாரன் என்ன இவ்வளவு அழகா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிக்குமாரனை பார்க்கிற அதே நேரத்துல அவரும் இவளை பார்க்கிறார். அந்த ரெண்டு பேருடைய பார்வை கலந்த பிறகு இவன் நினைச்சுக்கிறா, எனக்கு இவனை தான் வேணும், நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறா. இந்த தோழிகள்லாம், ஏய் அவன் ரிஷிகுமாரன் மாதிரி இருக்கான், நீ எதுக்கு ரிஷிகுமாரன்லாம் பண்ணிக்கிற, நீ ராஜகுமாரன்னா பண்ணிக்கிற. அதெல்லாம் இல்லை, எனக்கு அவர் மனசுக்கு பிடிச்சவராக இருக்கிறார், நான் அவரை தான் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு நாட்டுக்கு திரும்பி வந்துட்டா. அவர் ஒன்றும் பேசலை, ரெண்டு பேர் பார்த்ததோட சரி. இதை தோழிகள்லாம் போய் அஸ்வபதி மகாராஜாட்ட, ராஜா இன்னைக்கு வந்து நாங்கள் வனத்துக்கு போனோமா, அங்கே வந்து ஒரு முனிக்குமாரனை பார்த்துட்டு அவரை தான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறா இவ. சரி, அவளுடைய இஷ்டத்துக்கு நான் தானே விட்டுருந்தேன். எந்த ராஜ்யத்தில் மன்னன் அவன்? மன்னனே இல்லை, ஏதோ முனிக்குமாரன்னு சொன்னேனேன்னு உடனே அவருக்கு கொஞ்சம் ஒரு ஏமாற்றம் தான். ஓஹோ, நல்ல ஒரு ராஜகுமாரன் வருவான்னா முனிக்குமாரனா இருக்கானே, சரி பரவாயில்ல, யாரு என்ன ஏது அப்படின்னு போய் விசாரிச்ச பொழுது அவருடைய சந்தோஷம் ரெண்டு மடங்காச்சு. காரணம், அவர் சாளுவ நாட்டின் தியுமத் சேனர் அப்படிங்கிற ராஜாவுடைய குமாரன் தெரிஞ்ச உடனே அரசனுக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் அந்த ராஜா நாட்டை இழந்து அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் கண்களும் போயிடுதான். கண்களையும் இழந்து காட்டில் தனியாக வசித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தன்னுடைய மகன் satyavan அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்க தெரிஞ்ச உடனேவே, ராஜ்யம் போனா என்ன, ராஜ்யம் எப்ப வேணா கிடைக்கும், அவங்க காட்டுல இருக்காங்கிறது தான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் அவங்க கிட்ட போய் பேசுறேன்னு சொல்லி அப்பாக்காரர் போய் அஸ்வபதி போய் பேசி, அந்த பொண்ணை நீ சந்திச்சியாமேன்னு உடனே, ஆமாம் ஐயா பார்த்தேன் அப்படின்னு அவர் சிரிச்சிட்டார். அப்பா அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. அந்த நேரத்துல திருலோக சஞ்சாரியான நாரதர் வரார். வந்து, அஸ்வபதி நான் சொன்னபடி நீ savithri தேவியை கும்பிட்டு நல்ல ஒரு அழகான பெண்ணு பிறந்து அவளுக்கும் நீ சாவித்திரினே பேர் வச்சுட்ட, சரி, ஆனா உங்ககிட்ட நான் இப்போ ஒரு விஷயத்தை சொல்லணும், மனசை தைரியப்படுத்திக்கோ அப்படின்ன உடனேவே அவருக்கும் மாலத்திக்கும் ஒரே வயத்தை கலக்க ஆரம்பிச்சுடுதான். என்ன சுவாமி, தபார், என்னைக்கு உன்னுடைய பெண் அந்த இளைஞனை சந்தித்தாளோ கரெக்டா அதுலேருந்து ஓராண்டு காலம்தான் அவனுக்கு ஆயுஸ். அந்த ஓராண்டு காலம் முடிகின்ற பொழுது அவன் இறக்க நேரிடும். நீ யோஜனை பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ணு. உடனே பார்த்தான், அது எப்படி இப்போ பார்த்து ஒரு வருஷத்துல என்னுடைய பெண்ணுடைய கணவன் இறப்பான்னா நான் எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியும்னு சொல்லிட்டு சாவித்திரியை கூப்பிட்டு இந்த விஷயத்தை சொல்ற பொழுது அவ துளி கூட கலங்கலை. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நீங்க தானே சொன்னீங்க உனக்கு யாரை பிடிக்கிறதோ அவனை வரித்து கொள்ளுன், நான் அவரை மணவாளனாக வரித்து விட்டேன். அவர் ஒரு வருடம் என்ன எதுவா இருந்தாலும் நான் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன், அவரைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டா. இந்த விஷயம் நாரதருக்கு தெரிஞ்ச உடனே, savithri துளிக்கூட மனசு கலங்காம எப்படிம்மா அப்படின்ன போது, சுவாமி நீங்கள் தானே சொல்லி நான் பிறந்தேன், நீங்க சொல்லி தானே இந்த கல்யாணமும் இப்ப நடக்க போறது, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொல்றார், தேவியை பூஜை செய்வாய் குழந்தாய் தீரும் உன் பயமெல்லாம், savithri தேவியை பூஜை செய்வாய், மூவுலகிற்கும் அவளே ஜெகன் மாதா, முழு மனதுடன் நாள் தோறும் தவறாமல் தேவியை பூஜை செய்வாய். அப்படியா? அப்ப நான் savithri தேவியை தனோ வேண்டிண்டா என்னுடைய கணவர் பிழைச்சிருவாரா? இந்த பாரு, நீ நம்பிக்கை ஒண்ணு கொண்டு நீ அம்பாளை நீ பூஜை பண்ணு, நடக்க வேண்டியது அவ பார்த்துப்பான்னு சொன்ன உடனே ரொம்ப தைரியமா கல்யாணம் ஆறுது. கல்யாணம் ஆன உடனே இவ சொல்லிடுறா, நானும் கானகத்திற்கு போகிறேன், அவர் எங்க இருக்காரோ எங்க மாமனார் மாமியாரோட நானும் அங்கேயே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனாலும் அவள் அந்த சாவித்திரியை கும்பிடுவதை மறக்கல. சந்தோஷமாக ஒரு வருடம் ஆக போகிறது. அதுக்கு முன்னால 4 நாள் முன்னதாக 3 நாள் அவ தண்ணி குடிக்கல, ஒண்ணு சாப்பிடல. என்ன செஞ்சா அப்படின்னா, கேட்டாங்க அவங்க மாமனார் மாமியாரெல்லாம், savithri அம்மா நீ சாப்பிட்டுட்டியா அப்படின்னு. அவ பதிலே சொல்லலை. நான் ஒரு viratham இருக்கேன், அதனால உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு விடுறேன். கணவனும் கேட்டான், ஏன் நீ ஒண்ணுமே சாப்பிடலை அப்படின்னா, நான் ஒரு viratham இருக்கேன். எதுக்குன்னு கேட்டா அதெல்லாம் சொல்லலை அவ. கடைசி நாளைக்கு என்ன பண்றா, கார் அரிசி, கார் அரிசிங்கிறது சிவப்பு நெல் வெள்ளை அரிசி. இது வந்து உழுது பயிரிட்டெல்லாம் வேண்டாம், எங்கேயான ஒரு குட்டையில தண்ணி தேங்கி இருந்து அங்கே அந்த நெல்லை போட்டா கூட முளைச்சிரும், ஒரு புல்லு மாதிரி வரும் அது. ஆனால் ஒரு நெல் வகை, அது பேர் கார் அரிசி அப்படின்னு பேரு. அந்த காட்டில் கிடைச்ச அந்த கார் அரிசியை கொண்டு வந்து இடித்து மாவாக்கி வெல்லம் சேர்த்து காராமணி பயறு கிடைச்சிது, அதையும் போட்டு சின்ன சின்ன வடைகளாக தட்டி அதை வேக வைத்து அம்பாளுக்கு முன்னால் வச்சு வெண்ணெய், ஏன்னா அவங்க அந்த காட்டுலேயே அவங்களுக்கு ஒரு பசுமாடும் இருந்தது, வெண்ணெயை வச்சு அவ எப்படி வேண்டிக்கிறா savithri கிட்ட, ஆச்சு நாள் நெருங்கி கொண்டே வருகிறது, என்னுடைய மாங்கல்யம் திடமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த viratham இருந்தேன்.
தாயே, உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் நோற்றேன், ஒரு காலும் என் கணவன் என்னை பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து தன்னுடைய கழுத்துல ரக்ஷையா கட்டிட்டு இந்த அடையும் இந்த வெண்ணையும் வச்சு நிவேதனம் பண்ணுகிறாள். இன்றளவும் எல்லார் வீட்லேயும் அது பண்றோம். நோம்பு சரடு அப்படிம்பாங்க. அது மெல்லிய சரடாக இருந்தாலும் அந்த கார் அடையும் நைவேத்தியம் செய்து விட்டு இதை கழுத்துல கட்டிக்கிறதுங்கிறது ஒரு வழக்கம். ஆமா, இதெல்லாம் இந்த viratham இருக்கிறவங்களுடைய கணவரெல்லாம் கண்டிப்பாக பல வருஷங்கள் இருப்பாங்களா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். குதர்க்கமாக கேட்கறதுக்கெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் அது அவரவர விதி பயன். இதெல்லாம் நான் கூட தான் நோம்பெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன், எங்கள் வீட்டில் ஏன் இப்படி நடந்தது என்று நாம் கேட்பதற்கு நாம் யார்? நம்ம இப்படி பிறந்ததே நம்ம கேட்ட வரம் வாங்கி வந்தா பிறந்தோம் இல்லை, பிறக்கிறோம், பல விஷயங்கள் நடக்கிறது. இது நல்லதுன்னு சொன்னதுனால நம்ம பண்றோம். ஆனா இதோட விளைவுகள் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அதுதான் வாழ்க்கை இல்லையா? சரி, அடுத்த நாள் காலையில கணவன் விறகு வெட்ட கிளம்பும் பொழுது இவ என்ன சொல்றா, நானும் வரேன் சுவாமி அப்படின்னு சொல்லுவா. ஏன் அப்படின்னு கேட்பான். இல்லை, நானும் வரேனே உங்களோட. அவ ஒண்ணுமே சொல்லலை வேற. ஆ சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அழைச்சிட்டு போய் மதியம் நண்பகல் ஒரு 11:45 இருக்கும் பொழுது, savithri எனக்கு என்னமோ பண்றது, நான் கொஞ்சம் படுத்துக்கட்டுமா அப்படின்ன உடனே அவ உட்கார்ந்து மடியில அவருடைய தலையை வைச்சு படுத்துன்னு இருக்கார், கண்ணை மூடின்னு இருக்கார். அந்த நேரத்துல யமதூதர்கள் வருகிறார்கள். யமதூதர்கள் வந்தால் இவ கிட்ட வர முடியல. ஏன்னா இவ மடியில தலை வச்சு அந்த satyavan படுத்திருக்கிறதுனால கிட்டையே வர முடியல. ஓடி போய் eman கிட்ட, மகாராஜா அவ கிட்டையே போக முடியல, ஏதோ ஒரு தீ தகிக்கிறது எங்களெல்லாம் அப்படியே சுடுறதுன்னு எங்களால போக முடியலன்னு உடனே, சரி நானே போய், என்ன இது வரைக்கும் ஒரு மானியனோட உயிரை எடுக்க முடியலையா அவங்களாலாம், என்ன ஆளுக நீங்க, என்ன தூதர்கள்னு சத்தம் போட்டுட்டு அவரே வரார். வந்தார், பார்த்தார், satyavan படுத்திருக்கான் savithri மடியில. இவருக்கு எளிதாக அந்த உயிரை எடுத்துக்கொண்டார். எடுத்துட்டு அவர் போக ஆரம்பிச்சார். உடனே என்ன பண்ணினா savithri அந்த தலைக்கு அடியில கொஞ்சம் சருகுகள் அந்த இதெல்லாம் கல்லு கில்லு எல்லாத்தையும் வச்சு அவருடைய உடலை ஒரு அங்கவஸ்திரத்தோட எடுத்து போத்திட்டா. போத்திட்டு இவர் பின்னாலேயே போறா. eman பார்க்கற, தம் பின்னால யாரோ வரா மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்பொழுது ஒரு பெண் தன்னை தொடர்ந்து வரார். ஏய், உனக்கு எப்படி நான் கண்ணில் தெரியறேன் அப்படின்னு கேட்டாராம் முதல் கேள்வி. அவர் சொன்னா, எனக்கு தெரியறதே, நீ யமராஜன், நீ என்னுடைய கணவனுடைய உயிரை கையில எடுத்துன்னு நீ போயிட்டே இருக்க, நீ பாசக்கயிறு வீசியதும் தெரியுதும், எனக்கு நீ உயிரை எடுத்ததும் தெரியும், அதுக்கு தான் உன் பின்னாலேயே வந்தேன்.
என் பின்னால யாரும் வரக்கூடாது, நான் யாருடைய உயிரையும் திருப்பி தர முடியாது, நீ பேசாமல் திரும்பி போ, உலக நியதி அதுதானே, என்ன பெண்ணே அப்படின்னு கோவிச்சுன்ற போது அப்ப அவ சொல்றா, 7 அடி நான் உன்னோட நடந்துட்டேன், நீ என்னுடைய நண்பன். நினைவு இருக்கா கல்யாணத்துல சப்தபதின்னு ஒண்ணு பண்ணுவோமே, கணவனும் மனைவியும் கையை பிடித்து கொண்டு அந்த வலம் வந்துட்டு 7 அடி வைப்பான் தெரியுமா அம்மி மேல. அந்த 7 அடி வச்சாச்சுன்னா நல்ல உற்ற நண்பனாக இருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. உனக்கு 7 அடி நான் உன்னோட நடந்துட்டேன், அதனால நான் உன்னுடைய நண்பன் தான், நீ என்னோட ஃப்ரெண்டு தான், அதனால நீ எனக்கு ஏதானும் பண்ணி அந்த உயிரை திருப்பி கொடுத்துரு திருப்பி கொடுத்துரு திருப்பி கொடுத்துருன்னு கேட்குறா. நான் மாட்டவே மாட்டேன், என்னால் முடியாது தாயே, என்னை படுத்தாத அப்படிங்கிறான். அப்புறம் நான் இதை தாண்டி போகிற இடம் இருக்கே, மலையெல்லாம் இருக்கும், அங்கெல்லாம் உன்னால் நடக்க முடியாதும்மா, நீ வேண்டாம் போங்கிறான். நீ எவ்வளோ தூரம் போனாலும் நான் உன் பின்னால் வருவேன். அதுக்கப்புறம் நெருப்பாறு, நான் கடந்து போகிறது நெருப்பாறுமா, அங்கேயும் வரா. அவ savithri தேவியை கும்பிட்டதுனால savithri யே தேஜஸ் தானே, சூரிய ஒளி தானே அவ. அவ இவளை அப்படியே உள்ளங்கையில தாங்கி கொண்டு போய் விட்டுடுறா. eman என்ன பண்றான், வேகமா போய் தன்னுடைய பட்டணத்தின் கதவுகளை இறுக்கி மூடி ஒத்தரும் உள்ள வராம காவலா இருங்கோ, ஒத்தையும் வரக்கூடாதீங்க, என்னை தொடர்ந்துட்டு ஒரு பெண்ணு வரா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனாலும் அவளுக்கு இருந்த அந்த தெய்வீக சக்தியினால அவ கோட்டைக்கு உள்ளேயே போயிட்டான். உள்ள போய் அவனுடைய அரச சபையில eman உக்காந்துருக்கார், அவங்க நிக்கிறா. நான் உங்களிடம் பிச்சை கேட்க வந்திருக்கேன், மாங்கல்ய பிச்சை கேட்க வந்திருக்கேன். அவ விடுறதாவே இல்லை. அவளுடைய வார்த்தைகள் ஒன்னொன்னும் எமனால மறுக்கவே முடியாதபடி அவ பேசுறா. சரிம்மா, உனக்கு இப்ப என்ன வேணும்? என்னுடைய கணவனுடைய உயிர் வேணும், அதை தவிர நீ என்ன வேணா கேளு, உனக்கு 3 வரம் தரேன் அப்படின்னு சொல்லிடுறார் அவர். 3 வரம் தரேன் அப்படின்ன உடனே அவ அங்கதான். இப்ப நம்மளா இருந்தோம்னாக்க நமக்கு மனசுல என்ன இருக்கோ அதைத்தானே சொல்லுவோம். இல்ல, அவ யோஜனை பண்றா. தேவி, நான் என்ன பேச வேண்டும் என்பதை என் நாவில் வந்து நீ சொல்லு. நம்ம எல்லாருமே நம்ம பேசுறது வந்து நாமளா பேசுறோம்னு நினைக்காமல் இறைவன் அருளால் பேசுறோம்னு நினைச்சோன்னா நல்லதே பேசுவோம். அதுதான் இதெல்லாம் தான் இந்த கதைகள்ல நாம எடுத்துக்க வேண்டிய விஷயம். அந்த savithri சொல்றா, முதல் வரம், என்னுடைய மாமனாரும் மாமியார் 2 பேருக்கும் கண்ணு தெரிஞ்சு அவருடைய இழந்த ராஜ்யத்தை அவர் பெற வேண்டும், அவர் மீண்டும் ராஜனாக பரிபாலனம் செய்ய வேண்டும். தந்தேன். அடுத்த வரம், என்னுடைய தந்தையார் ஆண் வாரிசு வேண்டும் என்று ஆசைப்பட்டார், நான் பெண்ணாக பிறந்து விட்டேன். என்னுடைய தந்தையாருக்கு ஆண் வாரிசுகள் நிறைய இருக்கணும், அது அவங்க ராஜ்யத்தை பேர் சொல்லி ஆள்றதுக்கு எனக்கு உடன்பிறப்புகள் வேணும் அப்படின்ன பொழுது தந்தேன் அப்படின்னார். மூணாவது அவ என்ன கேட்டிருக்கலாம், என்னுடைய கணவனுடைய உயிர்னா அதெல்லாம் தரமாட்டேன்னு சொல்லுவார்ல. இவ யோஜனை பண்ணிட்டு, யோஜனை பண்ணல, அவளுக்கு நாக்கில் என்ன வந்ததுன்னா, என்னுடைய மாமனார் மீண்டும் ராஜ்யத்தை ஆளுகின்ற பொழுது அவருடைய அந்த ராஜ்ய பரிபாலனம் தொடர்ந்து அந்த வம்சாவளி வரவேண்டும். அந்த வருகின்ற வம்சாவளியினர் என் கணவர் மூலமாக பிறக்கும் குழந்தைகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு உடனே eman கன்ஃபியூஸ் ஆயிட்டான். தந்தேன்னுட்டான். அப்புறமா நாக்க கடிச்சுக்கிட்டார். என்னது என்னது, உங்க மாமனாருடைய ராஜ்ய பரிபாலனத்தை உன் கணவன் மூலமாக பிறக்கும் குழந்தைகள் மூலமாக அது தொடர வேண்டும் அப்படின்னாக்கா அவன் உயிரோட நான் கொடுத்தாகணுமே, நான் தந்தேன்னு சொல்லிட்டேனே, ரொம்ப கெட்டிக்காரியா என்கிட்ட வரத்தை கேட்டுட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் நான் இந்த ஒரு முறைதான் தேவலோகத்திலிருந்து போனவர்கள் மீளலாம், யமலோகத்திற்கு வந்தவர்கள் யாருமே மீள முடியாது. ஆனால் உனக்கு இந்த வரத்தை நான் தருகிறேன். நீ ரொம்ப சக்தி வாய்ந்தவள் மட்டுமில்ல, உன்னை பூஜிக்கிறவர்களுக்கு வாழ்க்கையில் மங்களம் உண்டாகட்டும்னு சொல்லி வாழ்த்துறான். ஆமா, நீங்க முதல்ல சூரிய புத்திரன்னு சொன்னீங்களே, அது யாரு அப்படின்னு நீங்க கேட்கலாமே. சூரியனுடைய புத்திரன் தான் eman. சூரியன் ஒளிமயமானவன், ஆனால் eman கருப்பானவன். இதெல்லாம் நம்மளுடைய, நீங்க அப்படி இருப்பாங்களா இப்படி இருப்பாங்களா இல்லை, ஒன்னொண்ணுமே அதுக்கு உள்பொருளோட இருக்கு. இப்ப இந்த savithri கதையில பாத்தீங்கன்னா அஜ்ஞானம், அதுதான் சாவித்திரியுடைய மாமனார். கண்ணை மூடிக்கொண்டு இருக்கனால அஞ்ஞான இருள். ஆனா அந்த அஞ்ஞான இருள் வந்து எப்படி தீரும் அப்படின்னா ஒளிமிக்க ஒரு விஷயம் அவங்க அவங்க வாழ்க்கையில சேருகின்ற பொழுது. அதுக்குதான் அந்த satyavan இங்க பேர் பாருங்க, satyavan. அவன் நேர்மை தவறாதவன். அப்பா அம்மாவை அப்படி பரிபாலனம் பண்ணினான். அவனும் இவ savithri, சவித் அப்படின்னாலே ஒளி, இந்த சாவித்திரியோட சேர்ந்து இணைந்து அவர்களுக்கு கண்கள் திறக்கின்றன, நாடு கிடைக்கின்றன. அதுக்குதான். அப்புறம் என்ன ஆறுது, அவன் உயிரை கொடுத்துட்டான்னு உடனே savithri மடியில படுத்துட்டு இருந்த கணவன் மெல்ல கண்ணை விழிச்சு எழுந்து, நான் தூங்கிட்டேனா என்ன அப்படின்னு கேட்டபோது அவ ஒண்ணுமே சொல்லலையாம். அந்த மாதிரி உங்க உயிரர் நம்மளா இருந்தா நம்மளுக்கும் சாவித்திரிக்கும் அதுதான் வித்தியாசம். நம்ம இங்கேருந்து ஆரம்பிச்சு எல்லா கதையும் சொல்லுவோம். அவ சொன்னா, நன்றாக உறங்கினீர்களா சுவாமின்னு தான் அவ கேட்கிறா. ஆமா, நான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேனே, வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவன் வெட்டின விறகு கட்டையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா அவருடைய மாமனாரும் மாமியாரும் கேட்குறாங்க, ஏன்பா ரொம்ப ரொம்ப காலதாமதம் ஆயிடுத்து, நாங்கெல்லாம் பயந்து போயிட்டோம், ஏன்பா savithri மடியிலேயே படுத்து அப்படியே உறங்கிட்டேன்னு தான் சொல்றான். அந்த நேரத்துல ஒரு தூதுவன், ஒரு பழைய மந்திரி எல்லாரும் ஓடி வராங்க. வந்து இந்த ராஜாவை நமஸ்காரம் பண்ணி, அரசே, நம்மளுடைய ராஜ்யம் மீட்கப்பட்டு விட்டது, எதிரிகள் வசமாக இருந்த நம்மளுடைய ராஜ்யம் சாளுவ நாடு மீட்கப்பட்டு விட்டது. ஒரே பெண்ணு அந்த எதிரிகளை ஓட ஓட விரட்டினா, ஒரே பெண்ணா? அப்ப சாவித்திரிக்கு புரிஞ்சது, இவளுக்கு எப்படி வாக்குல வந்து ஒத்தி நின்னா, அவதான் வந்து அங்க போய் ஒரே ஒரு பெண்ணாக இருந்து எதிரிகளை அழித்தாள் சூலாயுதத்தால், நாங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் புரிஞ்சுதான் savithriக்கு, வரம் பலிக்கணும்ல, என்னுடைய மாமனாருக்கு கண் பார்வை தெரியணும், ராஜ்யம் கிடைக்கணும்னு. அவருக்கு கண் பார்வையும் கிடைத்து ராஜ்யம் திரும்பி கிடைத்து விட்டதுங்கிற ஒரு நல்ல செய்தியும் கொண்டு வந்து, அதுக்கு மேல அவ என்ன சொல்றா, அவனுடைய அப்பா அம்மா எல்லாம் வந்துடுறா. வருகின்ற பொழுது மாலதி மாசமாக இருக்கிறாள். அவளுக்கு ஒரே சந்தோஷம். ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகி போன பிறகு அவளுடைய அம்மா கருவுற்று இருக்கிறா அப்படிங்கிறது இந்த காலத்துல வேணா நம்ம சிரிப்போம். ஆனா அந்த காலத்துல அவ கேட்ட வரம் அல்லவா, எனக்கு தம்பி பிள்ளைகள்லாம் நிறைய தம்பிகளா பிறக்கணும்னு சொன்னாளே, அதுவும் பலித்தது. மூன்றாவது, என் மூலமாக, என்னுடைய கணவன் மூலமாக இந்த சாளுவ நாட்டு ராஜ்ய பரிபாலனம் தொடர வேண்டும் அப்படின்னு நான் கேட்டதுக்கு இறைவன் அருளால எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விவரத்தெல்லாம் அம்மா அப்பாட்ட சொல்லும் பொழுதுதான் அவ அப்பா அம்மாக்கு இவ யாருங்கிறது புரியுது. இவளும் சூரிய புத்திரி, அவனோ சூரிய புத்திரன். அங்க நடந்த வாக்குவாதம் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில உண்மையிலேயே தோணக்கூடிய விஷயம்தான். ஏன், எதுக்காக நடக்கிறது, எப்படி அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல, எல்லாம் ஒரு காரண காரியத்தோடு. சரி, இங்க தென்னாட்டுல மட்டும்தான் இந்த வட savithri விரதமா? அது பேர் என்ன, வட savithri விரதமான்னு எவ்வளவு பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க தெரியுமா? காரடை பண்றோம்ல, அது வடை மாதிரி பண்றதுனால வட savithri இல்ல, வட்ட savithri. இந்த வட மாநிலத்துல எல்லாம் வட விருட்சம் அப்படின்னாக்கா ஆலமரம். இந்த ஆலம் விழுது எப்படி ஒன்னோட ஒண்ணு தொடர்ந்து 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 அந்த வேறு விழுதுதான், இந்த விழுதே வேறாகும், அடுத்து அது மரமாகும். அப்படி ஒரு ஒரு குடும்பத்திலையும் அந்த குழந்தைகள் பிறந்து அது வட்ட விருட்சமாக பெருகணும்னு சொன்னதுனாலதான் ஆலமரத்துக்கு போய் இவங்க வந்து இந்த நம்ம சொன்ன இந்த கயிறு கட்டிக்கிறோமே அதே மாதிரி அங்க ஒரு மஞ்சள் நூலை கட்டுறாங்க, அந்த விருட்சத்துக்கு கட்டுறாங்க. கேட்டாக்கா savithri வேண்டின்ற வரம். ஆனா அவங்க கார் அடை பண்றது இல்லை, நம்மளை போல அவங்க இனிப்பு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த மரத்துக்கு ஒரு கயிறை கட்டுறாங்க. என் குடும்பம் தழைக்க வேண்டும், ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், பெண் குழந்தை பிறக்க வேண்டும், வம்சாவளி நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. வட்ட savithri விரதம் அப்படின்னு சொல்றது மாசியும் பங்குனியும் கூடுகின்ற நேரம். அவங்கவங்க முடிஞ்சதை. இப்ப நீங்க கார் அரிசிக்கு எங்கெங்க போறதுங்களாம், கவன அரிசி இல்லை, கவனி அரிசி வேற, கார் அரிசி எல்லாம் வேண்டாம். வீட்டில் இருக்கிற அரிசியை எடுத்து நல்லா ஊற வச்சு கொஞ்சம் வெள்ளை துணியில போட்டுட்டு அது லேசாக ஈரம் இருக்கும்போதே அதை மிக்சியில் நீங்கள் பொடிச்சு அதை லேசாக வறுத்து வச்சுக்கோங்க. காராமணி பயரை ஒரு சட்டியில் போட்டு லேசாக வறுத்துட்டு தண்ணி ஊற்றினீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இல்லை ப்ரெஷர் குக்கரில் வச்சாலும் வெந்துடும். அதையும் தனியாக வச்சுக்கோங்க. வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு கல் மண் இல்லாமல் வடிகட்டிட்டு அதை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு நெய் விட்டுட்டு இந்த காராமணியும் போட்டு தேங்காயை பல்லு பல்லா நறுக்கி அதையும் போட்டு இந்த மாவை போட்டுக்கொண்டே கிண்ட வேண்டும். கொழுக்கட்டை மாவு மாதிரி கிண்டிட்டு அந்த தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டி வடை மாதிரி இட்லி பானையில் வச்சு வேக வச்சு வச்சிருங்க. வெண்ணெய் நீங்கள் தனியாக வீட்டில் எடுத்தாலும் சரி, இல்லை வெறும் உப்பு போடாத வெண்ணையும் வாங்கி வச்சாலும் சரி, இதை இந்த மாசையும் பங்குனியும் எப்பொழுதும் அந்த மாச பிறப்பு எப்பொழுது அது முடிகிறதுங்கிறத பஞ்சாங்கத்தில் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் எங்களுக்கு வந்து சரடெல்லாம் எங்கே போய் வாங்குறது வேண்டாம். வீட்டில் இருக்கிற நல்ல ஒரு திக்கு நூல் எடுத்து அந்த அந்த பட்சண பொட்டலம்லாம் கட்டுற நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை இவ்வளவு நீளம் எடுத்து மஞ்சள் தடவி காய வச்சுட்டு ஒரு மல்லிப்பூவோ அரளிப்பூவோ அதை எடுத்து நீங்கள் நடுவில் கட்டி வச்சுட்டிங்கன்னா சரடு ரெடி, இந்த கார் அடை ரெடி, வெண்ணெய் ரெடி. குளித்து முழுகி இதெல்லாத்தையும் செஞ்சுட்டு தெய்வத்துக்கு முன்னால் savithri தேவின்னா நான் எப்படி கும்பிடுறது பாருங்க. இதெல்லாம் உருவகம்தான் படுத்துகிறோமே தவிர இறைவன்கிறவன் ஒத்தந்தான். உங்கள் வீட்டு பூஜை உள்ள விளக்கேற்றிட்டு இந்த இதை நைவேத்தியம் பண்ணிட்டு கையை கும்பிட்டுக்கிட்டு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் நல்ல மாங்கல்ய வாழ்வு, நல்ல நிறைந்த வாழ்வு வரணுங்கிறத முதல்ல நினச்சிட்டு அப்புறமா உங்களுக்கு வாங்க. உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் நோற்றேன், ஒரு காலும் என் கணவன் என்னை பிரியாது இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லிட்டு வீட்டில் யார் பெரியவங்க இருக்கிறாங்களோ இந்த கயிறை இல்லை இல்லைங்க எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா நீங்களே அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு நீங்களே கட்டிக்கங்க, தப்பில்லை. ஏன்னு கேட்டால் இதுக்காக நீங்கள் பக்கத்துலலாம் போய் கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது. இறைவனுக்கும் உங்களுக்குள்ள பந்தம், உங்களுடைய கணவன் உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும். ஆக மொத்தம் இந்த வட்ட savithri விரதத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். இன்னும் ஏதாவது உங்களுக்கு தான் கேள்வி இருந்தால் எங்களுக்கு எழுதி கேட்கலாம். ஆக மொத்தம் நம்ம நாட்டில் கொண்டாடுற ஒரு ஒரு விரதமும் ஒரு ஒரு பண்டிகையும் அர்த்தம் உள்ளதாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கதையை சொன்னேன். வணக்கம்.